ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இருந்துக்கிட்டு குவைத் மன்னர்கள் குறித்தோ குவைத் கவர்மெண்ட் குறித்தோ எந்த ஒரு தவறான செய்திகளையும் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுறாதீங்க. அப்படி செய்த ஒரு வெளிநாட்டவரை தற்பொழுது கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்தியர்கள் போதைப் பொருள் கலந்த மாத்திரைகளை கொண்டு வந்ததற்காக கைது செய்யப்பட்டு வாழ்நாள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. யார் அவங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு நாடை பல நாடுகள் தற்பொழுது அங்கீகரித்து அது ஒரு நாடாக உருவாகணும் அப்படிங்கிற கோரிக்கைகளையும் அதற்கான அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிறது தரவாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை விரட்டிட்டு அந்த இடத்த ரியல் எஸ்டேட்டாக மாற்றணும் அப்படிங்கிற முனைப்போட இஸ்ரேல் மிகப்பெரிய போரை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக பல நாடுகள், இந்தியா உட்பட இதற்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாகணும் அப்படிங்கிறதுல இந்தியாவுமே தற்பொழுது ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பல நாடுகள் தற்பொழுது பலஸ்தீன் அப்படிங்கிற நாடை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கிற தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் யுனைடெட் கிங்டம், லண்டன், அதே போல் கனடா, ஆஸ்திரேலியா, அதே போல் பிரிட்டிஷ் போன்ற நாடுகள் இப்போது அந்த பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாகுவதில் நாங்கள் முழுவதுமாக ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற தகவலை வெளியிட்டு அதற்கான வீடியோவையுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவுமே இதற்கான ஆதரவு குரலை ரீசெண்டாக நடந்த யூஎன் சப்மிட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாகணும் அப்படின்னு சொல்லி. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாவதில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். பலஸ்தீன் அப்படிங்கிற நாடும் இஸ்ரேல் அப்படிங்கிற நாடும் பக்கத்து பக்கத்தில் இருப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்தில் பலஸ்தீனை அழிச்சிட்டு இஸ்ரேல் உருவாகணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ உலக நாடுகள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை இஸ்ரேலுக்கு எதிராக வச்சுக்கிட்டு இருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்தினுடைய சோத்தை தின்னுக்கிட்டு குவைத்தில் நாம் சம்பாதிச்சுக்கிட்டு நம்முடைய வாழ்வாதாரத்தை குவைத்தில் பெருக்கிக்கிட்டு இந்த நாடு குவைத் பற்றி தவறாக தகவல் கொடுக்கக்கூடிய ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் குறித்து என்ன சொல்வதுனே தெரியல. சிரியா நாட்டை சார்ந்த பிளாகர் ஒருத்தர் குவைத்தினுடைய மன்னர் குறித்தும், அவர் மட்டும் இல்லை, குவைத்து சுற்றி இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, யுஏஇ, துனிசியா போன்ற நாடுகள் குறித்தும் தவறான கருத்துக்களை சோசியல் மீடியாவில் ஃபேக் நியூஸாக வந்து இவர் பரப்பியிருக்காரு. இதற்காக இவர் வந்து எந்த ஒரு மன்னிப்பும் கேட்காம தைரியமாக என்னை வந்து என்னன்னாலும் பண்ணிக்கலாம், நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஃபேக்கான நியூஸெல்லாம் வந்து போட்டிருக்காரு. குவைத்தினுடைய நீதிமன்றம் இவரை தற்பொழுது கைது செய்து மூன்று வருட சிறை தண்டனை கொடுத்து, மூன்று வருட சிறை தண்டனைக்கு அப்புறம் அவரை எந்த ஒரு அரபு நாட்டிற்கும் வராத மாதிரி சீல் வைத்து அனுப்பிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. டிபோர்டேஷன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இருந்துக்கிட்டு குவைத்தினுடைய அந்த வாழ்வாதாரத்தை நாம் வந்து பெருக்கிக்கிட்டு தேவையில்லாமல் குவைத் குறித்தும் அரபு நாடுகள் குறித்தும் தவறான கருத்துக்களை யாரும் பதிவிடாதீங்க. அடுத்த தகவல், சவுதி அரேபியாவில் நம்முடைய இந்தியாவினுடைய கேரள மாநிலத்தை சார்ந்த அகில் அப்படிங்கிற இருபத்தி எட்டு வயது இளைஞர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இவரை கொலை செய்தது ஒரு சவுதி குடிமகனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை கைது செய்து தற்பொழுது விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இவர் இருந்த இடத்துல இருந்து இந்த சவுதி தற்பொழுது இருக்கக்கூடிய தமாமுக்கு இவர் வந்து பயணம் செய்து வந்திருக்காரு. அந்த இடத்துல நடந்த வாய் தகராறுல அவர் படிக்கட்டிலிருந்து கீழே தவறி விழுந்து இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற முதற்கட்ட அறிக்கை வந்து த தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. தற்பொழுது கேரள மாநிலத்தினுடைய நலச்சங்கங்கள் இது சம்பந்தமாக கூடுதல் அறிக்கைகளை பெற்று வராங்க. குவைத்தில் ஏழு வருடங்களாக ஏசி டெக்னீஷியனாக வேலை பார்த்த அகில் அப்படிங்கிற கேரள மாநிலத்தின் சார்ந்த இருபத்தி எட்டு வயசான இளைஞர் அவருடைய குடும்பத்தோடு வசிச்சுக்கிட்டு இருக்காரு. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக தான் அவருடைய மனைவி மற்றும் பெற்றோர்களை ஊருக்கு அனுப்பி வச்சுருந்திருக்காரு. அனுப்பி வச்ச கொஞ்ச நாள்லேயே இந்த துயரமான சம்பவம் அவர்களுடைய வீட்டிற்கு பெரிய இடியாக வந்து விழுந்திருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், அரபு நாடுகளுக்கு மாத்திரைகளை எடுத்துகிட்டு வரக்கூடிய இந்தியர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக அந்த மாத்திரைகள் அங்கீகரிக்கப்பட்டதா, அரபு நாடுகளுக்குள்ளே இந்த மாத்திரையை எடுத்துகிட்டு வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு எடுத்துகிட்டு வாங்க. இரண்டு இந்தியர்கள் இந்த மாத்திரையை கொண்டு வந்ததற்காகவே வாழ்நாள் சிறை தண்டனையை தற்பொழுது அனுபவிக்க இருக்கிறாங்க. அதாவது ஃபுஜைரா விமான நிலையத்தில், அமீரகத்தில் இருக்கக்கூடிய ஃபுஜைரா விமான நிலையத்திற்கு ஒரு நபர் மாத்திரைகளை வந்து ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள மாத்திரையை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த மாத்திரையை பரிசோதனை செய்ததில் அது போதைப்பொருள் கலந்த மாத்திரை அப்படின்னு சொல்லி அந்த விமான நிலையத்திலேருந்து அவர் கைது செய்யப்பட்டு புஜேரா நீதிமன்றத்திற்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே இவர் மாட்டினது தெரிஞ்சு இவர் கொண்டு வருவது, அதாவது இந்த நபர் வந்து இன்னொரு நபருக்கு கொண்டு வந்திருக்காரு. அவரும் துபாயில் தான் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நண்பர் பிடிபட்டாருன்ட்டு அவரும் ஊருக்கு டிக்கெட்டை போட்டு கிளம்ப போகும்பொழுது அவரையுமே தடுத்து நிறுத்தி தற்பொழுது ரெண்டு பேருக்குமே வந்து சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ அமீரகத்திற்கும் சரி அரபு நாடுகளுக்கும் சரி உங்களுடைய நண்பர் ஏதாவது மாத்திரை கொடுக்குறாங்க அப்படின்னா அது தடை செய்யப்பட்ட மாத்திரையா அப்படிங்கிறத செக் பண்ணி கொண்டு வாங்க. இவர் கொண்டு வந்தது வாயு தொல்லைக்கான மாத்திரை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் இவங்க வாதிட்டிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் அதை ஏற்பதை ஏற்க மறுத்து இவங்களுக்கு வாழ்நாள் சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய நண்பராக இருந்தாலும் சரி உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி அரபு நாடுகளுக்கு எந்த ஒரு பொருளையும் எடுத்துகிட்டு வரும்பொழுது ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து அதை எடுத்துகிட்டு வரணுமா வேணாமா அப்படிங்கிற முடிவை கொண்டு வரக்கூடிய நீங்கள் எடுங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயமாக அனுப்பிவிடுங்க.